இந்த மாதிரி நம்ம வந்து சம் ஃபங்க்ஷன் வந்து இனிமேல் யூஸ் பண்ண தேவையில்லை. ஸோ இதுக்கு பதிலாக நம்ம வந்துட்டு DSUM அப்படின்ற ஒரு ஃபங்க்ஷன் வந்து யூஸ் பண்ண முடியும். அது எப்படி பண்ணலான்னு சொல்லிட்டு பார்ப்போம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்மக்கிட்ட இருக்க டேட்டாவில் வந்து நிறைய கண்ட்ரிஸோட லிஸ்ட் இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய கண்ட்ரிஸ் வந்து ரிப்பீட் ஆகுது. ஸோ அந்த ரிப்பீட் ஆகிற கண்ட்ரிஸோட டோட்டல் சேல்ஸ் வேல்யூ வந்து நமக்கு வேணும். அது எப்படி பண்ணலான்னு சொல்லிட்டு பார்ப்போம். இதுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம வந்துட்டு சம்மோ சம் இஃப்எஸ்ஓ சம் இஃபோ எதுவுமே யூஸ் பண்ண போகிறதில்ல. யூஸ் பண்ண போகிறது என்ன அப்படின்னா DSUM அப்படின்ற ஒரு ஃபங்க்ஷன். இந்த ஃபங்க்ஷன் யூஸ் பண்ணிவிட்டு டேட்டா பேஸ் அப்படின்ற இந்த ஆப்ஷன் இருக்குது பார்த்தீங்களா, இதில் வந்து இந்த மொத்த டேபிளையுமே நான் வந்து செலக்ட் பண்ணிக்கிறேன். இப்போ அடுத்து ஜஸ்ட்டு வந்து கமா கொடுத்துட்டு இப்போ வந்து ஃபீல்டு இருக்குது பார்த்தீங்களா, இதில் வந்து எந்த ஃபீல்டு வந்து நம்ம சம் பண்ணணும் அப்படின்னா சேல்ஸ் அப்படின்ற ஃபீல்டு. ஸோ அதுக்கு நான் வந்து சேல்ஸை செலக்ட் பண்ணிக்கிறேன். இப்போ அடுத்து கமா கொடுத்துட்டு இப்போ க்ரைட்டீரியா பார்த்தீங்க அப்படின்னா கண்ட்ரி இந்தியா, இந்த காலமில் இருக்கிற இந்த இந்தியா அப்படின்றது தான் க்ரைட்டீரியா. ஸோ இதை செலக்ட் பண்ணிக்கிறேன். செலக்ட் பண்ணிட்டு ஜஸ்ட்டு க்ளோஸ் பேக்கெட் கொடுத்துட்டு என்ட்ரு தட்டுறேன். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு இந்தியாவோட டோட்டல் வந்துருச்சு. இதுவே நான் வந்துட்டு யூகே அப்படின்னு டைப் பண்ணேன் அப்படின்னா எனக்கு யூகேவோட டோட்டல் கிடச்சிருச்சு. ஸோ இதுவே நான் வந்து ஜப்பான் அப்படின்னு டைப் பண்ணுறேன். பார்த்தீங்கன்னா ஜப்பானோட டோட்டல் கிடச்சிருச்சு. ஸோ இந்த மெத்தட் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.